புவி எங்கும் பரவி காணப்படும் சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்மராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து மற்ற ராசிகளுக்கான சேனலை பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம்
11.08.2021 புதன்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம் 26ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:04. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை.
மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம்
காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று மாலை 5:53 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று காலை 11:08 வரை பூரம், பின்பு உத்திரம். சந்திராஷ்டமம் அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் செவ்வாய், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன்,
விருச்சிகத்தில் கேது,
மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு.
இன்றைய தினம் நமது சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது,
இன்றைய தினம் ராசியிலேயே 4 கிரக சேர்க்கை இன்று மாலை 4:55 வரை உள்ளது. செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதனுடன் சந்திரன் இன்று காணப்படுகிறது. மேலும் சந்திரன் இன்று மாலை 5 மணி சுமாருக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு நகர்கிறார். இதனால் நமது சிம்ம ராசிக்கு நல்ல யோகமான தினமாக அமையப்பெறும். நண்பர்களே, முக்கிய விஷயம் ஒன்றை இந்த வீடியோவில் நான் கூறப்போகிறேன் என்பதால் நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கவும். புதிய நமது சிம்மராசி தமிழ் நண்பர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் நமது சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு செல்லும் இடங்கள் அனைத்திலும் மதிப்பும் மரியாதையும் செல்வாக்கும் உயரக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில், உங்களது அலுவலகத்தில் மற்றும் செல்லும் இடங்கள் அனைத்திலும் உங்களுக்கு இன்று மதிப்புகள் மரியாதைகள் அதிகரித்து காணப்படும் நாளாக அமைய வருவதால் இன்று உங்களுக்கு மனமகிழ்ச்சிகளும் மன நிம்மதியும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு எது நன்மை தரும் என்பது உங்களுக்கு தெளிவாக தெரியும் என்பதால் நீங்கள் வலுவாக தைரியமாக விரைந்து முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை இன்று உங்களுக்கு உண்டு. எனவே நீங்கள் இன்று தைரியமாக முடிவெடுப்பீர்கள். உங்களுக்கு எந்த காரியங்களில் விளைவுகள் எதுவாக இருந்தாலும் அதனை ஏற்க தயாராகவே இருப்பீர்கள். சிறிய அளவிலான தொழிலை செய்பவர்கள் இன்று எந்த ஒருவரின் நம்பிக்கையான ஒருவரின் ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது நல்ல நன்மையை தருவதாக அமையும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான தினமாக அமைய பெறுவீர்கள் என்பதால் உங்களது காரியங்களை முறையாக பட்டியலிட்டு முறையாக செயல்படுத்துங்கள். கண்டிப்பாக நல்ல வெற்றிகளை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வீட்டில் மங்கள ஓசை கேட்பதற்கான அறிகுறிகள் கண்டிப்பாக புலப்படும் என்பதால் நீங்கள் திருமண முயற்சிகளை இன்று தாராளமாக மேற்கொள்ளலாம்.
ஆடி மாதத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தாராளமாக நடத்தலாம். நீங்கள் மாங்கல்ய தானம் மட்டுமே செய்யக்கூடாது என்பதை மனதில் கொள்ளுங்கள். எனவே நீங்கள் திருமண ஏற்பாடுகள் முன்னேற்பாடுகளை இப்பொழுது தாராளமாக செய்து முடிப்பது உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். கிடைக்கும் வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு விவேகமான செயல்பாடாக அமையும். எனவே நீங்கள் இன்று திருமண முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். நமது சிம்மராசி தமிழர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இன்று நீங்கள் தான தர்மங்கள் செய்வது உங்களுக்கு மிகுந்த நன்மையை அளிக்கும். உங்களது வீட்டு மொட்டை மாடியில் அல்லது உங்களது வீட்டில் வாசற்படியில் இன்று பறவைகள் மற்றும் விலங்கினங்களுக்கு நீர் வைத்தல் மற்றும் உணவு கொடுத்தல் போன்றவற்றை நீங்கள் செய்வது மிகுந்த நன்மையை தரும். தினசரி செய்வதும் நன்மையை தரும். ஆனால் இன்று செய்வது நல்ல நன்மையை உங்களுக்கு தரக்கூடியதாக அமையும் என்பதால் நீங்கள் மறக்காமல் இன்று தான தர்மங்களை செய்வது உங்களுக்கு மிகுந்த நல்ல நன்மைகளை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது மனதை வென்ற காதலர் உங்களை வெறுத்தாலும் நீங்கள் இன்று அன்பில் குறையாமல் இருப்பீர்கள். இதனால் உங்களை அவர் புரிந்து கொள்ளக்கூடிய காலத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கக்கூடியதாக அமையும். எனவே இன்று ஊடல்களில் நீங்கள் சற்று வெறுப்புகள் இருந்தாலும் அதை நீங்கள் சமாளித்து இன்று தினம் நீங்கள் அனுசரித்து செல்வது மிகவும் சிறப்பானதாக அமையும். இன்றைய தினம் மாலையில் உங்களுக்கு பிடித்த விஷயங்களை நீங்கள் செய்து மகிழக்கூடிய யோகமான தினமாக நீங்கள் அமைய பெறுவீர்கள். இதனால் உங்களது வாழ்க்கை துணை இன்று உங்களுக்கு சுயநலமாக நடந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் நீங்கள் அவர்களையும் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. அடுத்து நமது சிம்ம ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இதுவரை ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். நமது சிம்மராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறு சிறு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட்டாலும் அது சரியாகிவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் நீங்கள் நினைத்த சில காரியங்கள் நிறைவேற்றுவதில் சற்று அலைச்சல்கள் அதிகரித்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் இன்று கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மனதிற்கு அது புதிய தன்னம்பிக்கையை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை தரும். இன்றைய தினம் நீங்கள் யோசித்து செயல்படுவதன் மூலமாக உங்களது வியாபாரத்தில் மிகுந்த லாபத்தை நீங்கள் பெறக்கூடிய யோகம் உண்டு. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். கடன் தொல்லைகள் குறையும் நாளாக அமைய பெறுவீர்கள். இதனால் மன நிம்மதி அதிகரிக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் கோல்டு கலர்ஸ். இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 1.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பலன் அளித்தது, இன்றைய தின ராசி பலன் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். புதிய சப்ஸ்கிரைபர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.